பதினஞ்சு வருஷத்தோட பயணத்தோட ஒரு அழகான ஒரு நிறைவு நாள், ரொம்ப அழகான ஒரு மாலை பொழுது எல்லாத்தினாலையும் நம்மளுக்கு நடந்திருக்கு. கல்விங்கிறது வெறும் அறிவு மட்டும் கிடையாது, அது வந்து ஒரு செயலாக பார்க்குறேன், அன்பு நிறைந்த ஒரு செயலாக பார்க்குறேன். தகுதியான முதல் தலைமுறையைச் சேர்ந்த மாணவர்கள் கல்லூரிக்கு போய் பட்டப்படிப்பு படிக்கணும் அப்படிங்கறக்காக நிறையா கல்லூரிகள், நிறையா நன்கொடையாளர்கள், நிறையா நிறுவனங்கள், நிறையா தன்னார்வலர்கள், அத்தனை மென்டர்ஸ், அத்தனை தன்னார்வலர்கள் நம்மளுக்கு அவங்களோட நேரத்தை கொடுத்துருக்காங்க, அவங்க நம்பிக்கையை கொடுத்துருக்காங்க, அவங்க பொருளை கொடுத்துருக்காங்க, அவங்களோட அர்ப்பணிப்பை கொடுத்துருக்காங்க. ஏன் மாதம் முந்நூறுரூவா அப்படின்னு உங்களை முன்ன பின்ன தெரியாதவங்க உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு மாதம் மாதம் அந்த முந்நூறுரூவா கொடுத்து நீங்கள் எப்பயாவது படிச்சிடணும் அப்படின்னு உங்கள் மேலே நம்பிக்கை வச்சுருந்தாங்க. அந்த நம்பிக்கையெல்லாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப அழகாக நிறைவேற்றிருக்கீங்க. அது நான் ஏன் ரொம்ப சந்தோஷப்படுறேன்னா, நீங்கள் வெறும் ஒரு காலேஜுக்கு போய் நல்ல மார்க் வாங்கி ஒரு நல்ல வேலைக்கு போய் நல்ல சம்பளம் வாங்கி உங்கள் குடும்பத்தை மட்டும் ரொம்ப நல்லபடியாக பார்த்துட்டு உங்களால் கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் இது வரைக்கும் பார்க்காத ஒரு வளர்ச்சியை நீங்கள் கொடுத்துருக்கீங்க. அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆனால் அது ஒரு பெருமையை கொடுத்துருக்குமா அப்படின்னா அது தெரியல. ஆனால் நீங்கள் கமல் சார் அவர்கள் சொன்ன மாதிரி இருபது இருபத்தி ரெண்டு வயசுலேயே மற்ற மாணவர்களை படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்துக்காக, உங்களை மாதிரியே கஷ்டப்படுற மாணவர்கள் மறுபடியும் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மறுபடியும் அகரம்ல நீங்கள் வாலண்டியர்ஸாக சேர்ந்துருக்கீங்க. அலுமினைஸ் திரும்பி வந்து தம்பிகளை தங்கைகளை வந்து கைப்பிடிச்சி மேலே தூக்கியிருக்கீங்க. கார்த்தி சொன்ன மாதிரி இன்னும் நிறையா மாணவர்கள் மாணவிகளுக்கு வந்து இந்த உதவி தேவைப்படுது. அவங்க இன்னும் இருட்டில் இருக்காங்க, இன்னும் இதே மாதிரி வெளிச்சத்துக்கு கொண்டுட்டு வர வேண்டியது இருக்குது. இதே மாதிரி இந்த விளக்கு திரும்பி எல்லாருக்கும் பகிர வேண்டிய நேரம் இன்னும் இருக்குது. நான் வந்து அகரம் ஆரம்பிக்கும் போது டூ தௌசண்ட் சிக்ஸில் கேட்ட கேள்வி தான், இப்பவும் முதல் தலைமுறை மாணவர்கள் இருக்காங்களா, கல்லூரிக்கு போகாத பட்டப்படிப்பு படிக்காதவங்க இன்னும் ஒரு குடும்பத்தில் இருக்காங்களா அப்படின்னு தெரியாமல் கேட்ட கேள்வி தான் வந்து அகரம் ஆரம்பிக்கிறதுக்கான காரணமாக இருந்துச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பேசிகிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயும் இதே மாதிரி முதல் தலைமுறை மாணவர்கள் இருப்பாங்க. ஒரு தங்கைக்கு வந்து எல்லா ஆர்வமும் இருக்கும், ஆனால் ஒரு காலேஜ் அப்ளிகேஷன் வாங்குற கூட காசு இருக்காது. அப்பா அம்மா கூட வேலைக்கு நீ வர வேண்டாம் படின்னு சொல்லுவாங்க, ஆனால் பணம் மட்டுமே அவங்களுக்கு ஒரு தடையாக இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு மறுபடியும் இது ஒரு அப்பீலாக வைக்கிறேன்.
அகரம் இருக்கவங்க நிச்சயமாக வந்து மறுபடியும் அவங்க உறுதிமொழியில் சொன்ன மாதிரி ஒருத்தரையாவது படிக்க வைப்பாங்க. இதை லைவாக பார்த்துட்டு இருக்கவங்க மற்றவங்க உரிமையோட கேட்குறேன், ரொம்ப உரிமையோட கேட்குறேன், மாதம் முந்நூறுலையாவது உங்களோட பங்கு இருக்கணும் அப்படின்ட்டு நான் தாழ்மையாக கேட்டுக்கிறேன். அது சரியான மாணவரை போய் சேரும், சரியான மாணவியை போய் சேரும், அவங்களோட வாழ்க்கையும் இந்த மாதிரி மாறும். ஸோ கண்டிப்பாக இது வரைக்கும் அகரம் பற்றி தெரியாதவங்களோ இல்லாட்டி அகரம்ல எப்படி பண்ணலாம்னு நினைக்கிறவங்களோ மாதம் முந்நூறு அப்படிங்கிற ஒரு நாளைக்கு பத்து ரூபா, ஒரு மாசத்துல பத்து ரூபா பத்து ரூபா கொடுத்தீங்கன்னா அது முந்நூறுரூவா மாறும். அது ஒரு மாணவி ஒரு மாணவன் அவங்களோட குடும்ப சூழலை வந்து இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு அவங்கள ஒரு வேற ஒரு வளர்ச்சியை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உங்க மூலமா அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லையா உங்களோட நேரத்தை கொடுங்க. இன்னும் விமன் வாலண்டியர்ஸ் எங்களுக்கு நிறைய வேணும். We really really need நிறைய பெண்கள் வந்து வாலண்டியர்ஸாக வந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவோம். அவங்களோட மாற்றம் வந்து அவ்வளோ கண் கூட பார்த்துருக்கோம். We really need lot of women volunteers, mentors அகரம்க்கு. இல்லாட்டி உங்களோட திறமையை கொடுங்க, நீங்கள் கற்றுக்கிட்ட விஷயத்த பகிருங்க, உங்களோட அறிவை கொடுங்க, உங்களோட அனுபவத்தை கொடுங்க, ஏதாவது ஒரு வகையில் கொடுங்க. இது எதுவுமே பண்ண முடியலையா, எங்கே இருந்தாலும் அகரத்துக்கு உங்களோட அன்பும் ஆசீர்வாதமும் என்றைக்குமே தேவை. கல்விங்கிறது மிக மிக சக்தி வாய்ந்த ஆயுதம். அகரம்ல என்னையும் சேர்த்துக்கிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த குடும்பத்தில் நான் ஒருத்தனா இருக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன், ரொம்ப பெருமைப்படுறேன். கல்வியே கல்வியே ரொம்ப நன்றி. பத்திரமா வீட்டுக்கு போங்க. இது வாலண்டியர்ஸ் எல்லாரும் சேர்ந்து பண்ண ஒரு ப்ரோக்ராம். எல்லாருக்கும் ஷட்டில் பஸ் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கு. சீக்கிரமா இருட்டிரும். ஸோ பொறுமையாக மற்றவங்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல், குறிப்பாக பெண்களுக்கு குழந்தைகளுக்கு இடைஞ்சல் இல்லாமல் அழகாக நம்ம வெளியில போயிட்டு பஸ்ல ஏறுவோம், பாதுகாப்பாக திரும்பி வீட்டுக்கு போவோம். மனம் போல் வாழ்க்கை, நினைச்சது எல்லாமே நடக்கும். ஓகேயா? ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததுடா, ரொம்ப சந்தோஷம். ஹேட் லாட் ஆஃப் மூமெண்ட்ஸ். எனக்கு பேச முடியல, கண் கலங்குச்சு, அதெல்லாத்தையும் அடக்கிட்டு நான் இங்கே வந்து பேசிட்டு இருக்கேன். அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. Salute, hats off. உங்களோட விடாமுயற்சிக்கு அகரம் வந்து அவ்வளோ சந்தோஷப்படுது, உங்களை நினைச்சு அவ்வளோ பெருமைப்படுது. ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you sir, thank you so much. Thank you for being with us.
DD thank you. உங்களை Six hours நிற்க வச்சுட்டேன், அதுக்காக.
Thank.